செப்டம்பர் 13ஆம் தேதி ஒரே நாளில் முடிச்சுக்கலாம் உங்கள் ஒர்க்கை. என்ன ஒரே நாளில் பார்க்கலான்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, செப்டம்பர் 13ஆம் தேதி உங்களோட ரேஷன் கார்டு பெயர் மாற்றம் செய்கிறதுக்கான எத்தனையோ இடத்துல நீங்கள் போய் சுற்றிருப்பீங்க, எத்தனையோ ஆஃபீஸ் போயிருப்பீங்க. ஆனால் அப்போல்லாம் வேலை முடிக்காமல் உங்களுக்கு பெண்டிங்காக இருந்திருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு குட் நியூஸ், உங்களுக்கு ஒரு குட் சான்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி செப்டம்பர் 13ஆம் தேதி உங்கள் மாவட்டத்தில் இருக்கிற தாலுக்கா ஆஃபீஸ்லேயோ அல்லது ரேஷன் கடைகளிலையோ இன்றைக்கி போனீங்கன்னா ஒரே நாளில் உங்களுக்கு இருக்கிற பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாமே முடிக்கலாம். என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுறது, இல்லை நேம் ஆட் பண்ணுறது, நேம் ரிமூவ் பண்ணுறது, இல்லை வேறு எதுனா சேஞ்ச் பண்ணுறது, அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது போன்ற இந்த மாதிரி சில விஷயங்களுக்காக இன்றைக்கி ஒரு நாள் சிறப்பு முகாம் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதில் போய் நீங்கள் பயனடைகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. ஸோ யூஸ் பண்ணிங்க. இன்றைக்கி டேட்டில் போனீங்கன்னா உங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உங்கள் சர்க்கிளில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லுங்கள், தெரியாதவங்க போய் பண்ணிக்கிட்டோம். ஸோ நம்ம சேனலை பார்க்குறீங்க இதான் ஃபஸ்ட் டைம்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.